ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் happy morning. One more fast moving episode. ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு எபிசோட். கொஞ்சம் பரபரப்பான திருப்பங்களோடவுமே இருந்துச்சு. பட் நேற்றுக்கு ப்ரோமோ போடும்போது எதுக்கு முடிஞ்சு போன எபிசோடுக்கு மட்டும் ப்ரோமோ போட்டாங்கன்னு தெரியல. இன்னைக்கு எபிசோடுக்கும் சேர்த்த மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஸ்டோரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கு. பிட்வீன் வீக்கா சீன்ஸுமே நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து அங்கங்கே வச்சிருக்காங்க. ஆரம்பமே ஒய்ஃப்காக வந்து நம்ம விஜய் திருஷ்டியெல்லாம் சுற்றி போடுறாங்க. பட் எங்கள் சைடெல்லாம் வந்து தேங்காய் கற்பூரம்லாம் வச்சு திருஷ்டி சுற்றுவாங்களே தவிர்த்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது மட்டும் பூசணிக்காய் உடைக்க மாட்டாங்க. பட் அவங்கவுங்க ஒவ்வொரு மாதிரி ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? ஸோ சுற்றி எல்லாம் போட்டாச்சு. ஃபைனலி ஒரு குட்டி பொசசிவ்னஸ் காவேரிக்கு, கல்யாணம் ஆன பொண்ணை சைட் அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு யார் அந்த பொண்ணு கொடுங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த தேவதையே நீதாம்மா அப்படின்னு இருந்துச்சு. நேற்றுக்கு தான் நம்ம காவேரி தனியாக அவங்க சோலோவாக எடுத்துக்கிட்டா அந்த ஃபோட்டோ ஷூட் பிக்சர் ஷேர் பண்ணாங்க. இன்னைக்கே நமக்கு எபிசோட்லாம் அவங்க பேரா எடுத்துக்கிட்டா அந்த ஃபோட்டோ ஷூட் பிக்சர் ஷேர் ஆனதெல்லாம் ரொம்ப ஹாப்பி. அதுலேயுமே நம்ம அக்காவுடைய 4 8 சீன் அதை ஜூம் பண்ணி வேற பார்த்துருந்தாங்க. அண்ட் கண்டிப்பாக ரொம்ப க்ளோ ஆகுறாங்க, அதனால கேர்ள் பேபி தான் பிறக்கும் அப்படின்னு ஈவன் நான் எங்கள் வில்லேஜ் சைட்லையுமே அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க தான். க்ளோ ஆனால் வந்து பொண்ணு பிறப்பாங்க, கொஞ்சம் ஃபேஸ் எல்லாம் வந்து டார்க்காகிற மாதிரி இருந்தால் பையன் பிறப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிறைய சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு இந்த வயசானவங்களாம் வந்து கண்டுபிடிப்பாங்க பொண்ணா பையனா அப்படின்னு சொல்லி. இப்போ எல்லாருமே சொல்ற விஷயம் நம்ம காவேரிக்கு வந்து பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி ஈவன் எனக்கு விஜய் வந்து பாட்டிக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து சேலஞ்சே பண்ணே இருக்காரு. ஸோ கண்டிப்பாக பொண்ணு தான், குட்டி காவேரி தான் வந்து வரப்போறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பொங்கலுக்குலாம் வந்து மீனாட்சி வரப்போறாங்க. அதுவுமே வந்து பொங்கல் செலப்ரேஷன் என்ன ஸ்பெஷல்னு தாத்தா ஆரம்பிக்கும் போதே கிராமத்து பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணாரு. ஸோ ஒருவேளை நம்ம மகாநதியில கிராமத்துக்கு போக போறாங்க. ஏன்னா நேத்துமே சில சீரியல்ஸ் விஜய் டிவியில வந்து வில்லேஜ் சைடில் அதை செட்டெல்லாம் போட்டு ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம எம்என்க்கு இங்கேயே வீட்லேயே செட்லாம் போட்டு, ஐ மீன் செட்டெல்லாம் அந்த டெக்கரேஷன்லாம் வச்சு தான் அந்த ஒரு பிடிஎஸ் வந்து ஷேர் ஆகியிருந்துச்சு. ஸோ நமக்குலாம் இந்த வில்லேஜ் ஷூட்டே வராது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் தாத்தா அப்படி ஆரம்பிக்கும் போது உடனே ஒரு ஆசை வந்துருச்சு, ஒரு வேளை வில்லேஜில் செட்டு போட்டு வில்லேஜுக்கு கூட்டு போகிறாங்களோ எல்லாரையும் அப்படின்னு சொல்லி. பட் அந்த மாதிரி இல்லை, இங்கே சிட்டிலேயே வந்து செலிப்ரேட் பண்ணாலும் வில்லேஜ் ஸ்டைலில் செலிப்ரேட் பண்ண போகிறோம். வெளியில் போயிட்டு அந்த அடுப்பெல்லாம் வச்சு மண்பானை வச்சு அந்த மாதிரி வந்து செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் பொங்கலை பற்றி இப்போதான் பேச ஸ்டார்ட் பண்ணாங்க. நாளைக்கே பொங்கலாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா பேபி ஷவர் 15ஆம் தேதின்னு சொன்னீங்க, அடுத்த நாளே வந்து பேபி ஷவர் வந்துடுச்சு. பொங்கல்னு பேச்ச ஆரம்பிச்சு அடுத்த நாளே பொங்கல் வருது நம்ம மகாநதியில. ஃபாஸ்ட் கேள்விப்பட்டிருக்கேன், இது சூப்பர் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு எம்என்னு. பட் எனிவேஸ் ரொம்பவே ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. இன் பிட்வீன்ல நம்ம விகா ஹவுஸ்ல சிசிடிவி கேமரா இருக்கிறது எனக்கு இப்போதான் தெரிய வந்துச்சு. ஏன்னா கேமரா வச்சு தான் நம்ம கிருஷ்ணா வந்து யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காருன்னு போயிட்டு பார்க்க போகும்போது அவங்க வந்து ராகவ் இருக்காரு. ஏன்னா லாஸ்டா ராகவ் வந்து கொலவெறியோட போனாரு. ஏன்னா இவங்க ஊருக்கு வந்த கையோடவே கிட்னாப் பண்ணி அவரை வச்சு சம்பவம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அப்பா புள்ள ரெண்டு பேரையுமே காட்டல, ஒரே ஒரு தடவை அப்பாவை மட்டும் காட்டினாங்க காவேரியை கார் வச்சு மோத வரும்போது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் என்ன ஆனாங்கன்னே தெரியாம இருந்துச்சு. இப்போ அவங்க செட் பண்ணி தான் இங்க கிருஷ்ணா அண்ட் ஃபேமிலி வந்திருக்காங்க. ஈவன் அந்த கிருஷ்ணா அண்ட் கோ வந்து எல்லாமே மூணுமே வந்து ஒரே ஃபேமிலியா இல்ல எல்லாருமே வந்து தனித்தனியா வந்து ஆக்ட் பண்றதுக்காக ஒன்னா இங்க வந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டினும் இருக்கு.
இந்த விஷயத்த அடுத்த நாளே விஜய் வந்து கிருஷ்ணா கிட்ட கேட்க, நான் அந்த மாதிரி யார்கிட்டயும் பேசல, நீங்க வேற யாரையாவது பார்த்து கன்ஃபியூஸ் ஆகியிருப்பீங்க அப்படின்னு விஜய் கிட்டேயே சொல்றாரு. ஸோ ராகவ் கிட்ட தான் பேசுறாருன்றதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு விஜய். பட் இவர் போய் சொல்றது இன்னுமே டவுட்டை வந்து எக்ஸ்ட்ரா தான் கூட்டுது. ஸோ காவேரியை கிருஷ்ணா மேல ஒரு கண்ணு வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் தாண்டி நிவின் வந்து மலேசியா போனாரு, என்னதான் ஸ்டேட்டஸ் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஃபைனலி அதையுமே அங்கங்க கட் பண்ணி கட் பண்ணி வந்து நமக்கு எனக்கு சீன் கொண்டு வந்திருந்தாங்க. என்னைக்கு இல்லை, இந்த ஷெட்யூல் ஃபுல்லாவே அப்படிதான் இருந்துச்சு இல்லையா? ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஷூட் பண்ணி நமக்கு எடிட் பண்ணி இப்படி போடுறதுல குட்டி குட்டியாக அந்த கண்டினியூட்டி மிஸ்டேக்ஸ் வரதா செய்யும். அண்ட் நிவின் கிட்ட வந்து கேட்கும்போது நிவின் வந்து சொன்ன விஷயம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஏன்னா ஒரு மலேசியால இருந்து துபாய் போயிட்டாங்கன்னு அங்க இருந்து சொல்றாங்க. பட் அவர் மலேசியால இருந்து சென்னையே வந்துட்டாரு. பட் சென்னை வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியல அப்படின்னு. ஸோ சென்னை வந்துட்டாரு அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா பசுபதி அண்ட் கேங் இவங்களை, அதாவது பசுபதியோட சன்ன ராகவ் இருக்கார் இல்லையா, அவரை இந்த சகலை பாய்ஸ் எப்படி ஏர்போர்ட்ல இருந்து வந்ததுமே வந்து வச்சு செய்தாங்களோ அந்த மாதிரி அவர் ரிசீவ் ஆனதுமே அவர் ஏதோ பண்ணியிருக்காங்க. ஸோ சூன் குமரனுடைய என்ட்ரி வர இருக்கு. அது மூலமா இவங்க ஃபேக் ஃபேமிலி அப்படின்றதும் ப்ரூவ் பண்ண போறாங்க. ஸோ பேக் டு பேக் ரொம்பவே சுவாரஸ்யமான திருப்பங்களோட நம்ம மகாநதி மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம டிவியில பாருங்க. நெக்ஸ்ட் வீக் பொங்கல் செலிப்ரேஷன், அதுக்குமே ரெடி ஆகுங்க. கண்டிப்பா இந்த வாரம் ரொம்ப பொங்கல் ரிலேட்டடா வரதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் ஒன்லி 3 டேஸ் தான் எபிசோட் இருக்கும். மற்ற 2 நாளுமே வந்து பொங்கல்னால சீரியல்ஸ் இருக்காது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.